ஜெய் பராசக்தி மகாமாய் கி
ஜெய்.
அன்னையின் அருளாலே இன்றைய இணையவழி சத்சங்கத்திலே பாரதியார் பாடலும் கேள்வி பதிலும் காண இருக்கின்றோம். முதலிலே பிரார்த்தனை பாடலோடு துவங்குவோம்.
நான் பாடுறேன்பா. நின்னருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தர்மமும் நிலைப்பதற்கே. பொன்னவர் கோயில்களும் எங்கள் பொற்புடை மாதரும் மதலையரும் அன்ன நல்ல அணி வயல்கள் எங்கள் ஆடுகள் மாடுகள் குதிரைகளும் இன்னவை காத்திடவே அன்னை இணை மலர் திருவடி துணை புகுந்தோம். எம்முயிராசைகளும் எங்கள் இசைகளும் செயல்களும் துணிவுகளும் செம்மையுற்றிட அருள்வாய். நிந்தன் சேவடி அடைக்கலம் புகுந்து விட்டோம். மும்மையின் உடைமைகளும் திருமுன்னரிட்டஞ்சலி செய்து நிற்போம். அம்மை நற்சிவ சக்தி எம்மை அமரர் தம் நிலையினில் ஆக்கிடுவாய். நின்னருள் வேண்டுகின்றோம்.
ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். அன்னையின் அருளாலே கண்ணன் பாடலுக்கு வருவோம்.
நமஸ்காரம் அம்பா.
அம்மா நமஸ்காரம். இன்றைக்கு ரோஹிணி அம்மா. சரி, நீங்க கண்ணன் என் காந்தன். ஏன்?
ஆமாம்பா.
சொல்லு. கண்ணன் என் காந்தன்.
ஓகே. கனிகள் கொண்டு தரும் கண்ணன் கற்கண்டு போலினிதாய் பணி செய்யும் சந்தனமும் பின்னும் பல்வகை அத்தர்களும் குனியும் வான்முகத்தான் கண்ணன் குழவி நெற்றியிலே இனிய பொட்டிடவே வண்ணம் இயன்ற ஜவ்வாதும் கொண்டை முடிப்பதற்கே மனம் கூடு தைலங்களும் வண்டு கண்ணன் மையும் கொண்டு தரும் தண்டை பதங்களுக்கே செம்மை சார்த்து பஞ்சு தரும் பெண்டிர் தமக்கெல்லாம் கண்ணன் பேசரும் தெய்வமடி. குங்குமம் கொண்டு வரும் கண்ணன் குழைத்து மார்பெழுத சங்கை இலாத பணம் தந்தே தழுவி மையல் செய்யும் பங்கம் ஒன்றில்லாமல் முகம் பார்த்திருந்தாற்போதும் மங்களம் ஆகுமடி பின்னோர் வருத்தம் இல்லையடி.
ம்.
இதுல எனக்கு தெரிஞ்ச பொருள்படி நான் ஒரு சில விஷயங்கள் உங்கள் முன் வைக்க காத்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
கண்ணன் என் காந்தன் என்கிற தலைப்புல நான் புரிஞ்சின்ற அர்த்தம், கண்ணன் என்பவன் அந்த தெய்வம் நம்மை கவர்ந்து இழுப்பவன், இழுக்கக்கூடிய காந்தத்தன்மை உடையவன் என்று பொருள் புரிகிறேன்.
ம்.
கனிகள் கொண்டு தரும் கண்ணன் கற்கண்டு போலினிதாய்.
ம்.
கனிகள் கூட கண்ணனை பார்த்த உடனே அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கற்கண்டு மாதிரி சுவையாயிடும். அந்த அளவுக்கு அதாவது கண்ணனை எப்படியாவது போய் சேரணும் அப்படின்னு கனிகள்லாம் யோசிக்கிற மாதிரி ஒரு கற்பனை. குளிர்ச்சி தரும் சந்தனம், அத்தர் வாசனை பொருட்கள், சந்திரபிரபை மற்றும் ஜவ்வாதும் போட்டி போட்டுக்கொண்டு அவன் நெற்றியில் அலங்கரிக்க ஏங்குவதாக பொருள் கொள்கிறேன். இவை அனைத்தும் கண்ணன் கவர்ந்திழுக்கும் தன்மை கொண்டிருப்பதால் அனைவரும் அப்படி போட்டி போட்டுக்கொண்டு அவரை போய் சேர்வதற்காக ஏங்குவதாக பொருள் கொள்கிறேன். அவன் சிகையை அலங்கரிப்பதற்கும் அவனுடைய கருவண்டு விழிகளை அலங்கரிப்பதற்கும் நறுமண தைலங்கள் ஏங்குகிறது.
ம்.
அவனுடைய பாதங்களை வருட செம்பொன்னால் ஆன தண்டைகள் ஏங்கும். இப்படிப்பட்ட கண்ணன் நம் போன்ற பெண்களுக்கெல்லாம் அவனை பற்றியே பேசப்படும் நடமாடும் தெய்வம், கவர்ந்திழுக்கும் மனிதர்களை கவர்ந்திழுக்கும் தெய்வம். குங்குமம் அவனுடைய மார்பினில் அணிய ஏங்குகிறது. எவ்வாறெனில் சங்கை ஏமாற்றி அவன் மார்பில் மையல் செய்ய ஒரு கலக்கமும் பங்கமும் இல்லாமல் அவன் முகத்தை பார்த்திருந்தால் போதும், நமக்கு ஒரு துன்பமோ துக்கமோ அல்லது வருத்தமோ இருக்காது. இவ்வாறு அவன் முகம் எல்லாரையும் கவர்ந்திழுக்கும் காந்தத்தன்மை கொண்டது. இதுதான் நான் புரிந்து கொண்ட பொருளம் அம்பா.
சரி, இது வந்து ஒரு விதத்துல இந்த இந்த பாடலை இப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கல. நான் புரிந்து கொண்டது வேறு மாதிரி இருந்தது. அதை சொல்லட்டுமா? கண்ணன் என் காந்தன். காந்தன் அப்படின்னா கணவன் அப்படின்னு அர்த்தம்.
இப்ப இதுக்கு முந்தின பாடல்கள்லாம் காதலன் அப்படிங்கிறாங்க. கண்ணன் என் காதலன், நான் அவனுடைய காதலி. காதலன் காதலினா அவர்களுக்குள்ள அன்பு இருந்தாலும் உறவு இருந்தாலும் நெருக்கம் இருந்தாலும் இன்னும் விவாகம் ஆகவில்லை ஆதலால் அந்த உறவு முற்றிலும் சமுதாயத்துக்கு ஏற்புடையதாக இன்னும் பரிணமிக்கவில்லை. அன்பு உண்மைதான், ஆனாலும் இன்னும் உறவு சரியா இன்னும் அமைக்கப்படலைன்னு அர்த்தம். அந்த காதலனாயிருந்த கண்ணன் காந்தனாக கணவனாக ஆகிவிட்டான் அப்படின்னா எனக்கு நீ தான் உனக்கு நான் தான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரா வந்தாச்சுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேட்டஸ் வந்த நிலைதான் கண்ணன் என் காந்தன், கணவன். அப்போ ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை கரம் பிடித்து தன் மனைவி ஆக்கி கொள்ளுகிறான், இல்வாழ்க்கை துணை ஆக்கி கொள்ளுகிறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த பெண்ணுக்கான பொறுப்பு எல்லாம் அவன் எடுத்து கொள்ளுகிறான். ரொம்ப அடிப்படையிலேருந்து ஆரம்பிச்சு சாப்பிட்றதுக்கு வேண்டிய சாப்பாடு கொடுக்கணும். பெண்ணா இருக்கிறதுனால அழகுபடுத்தி கொள்ள அழகு சாதனங்கள் அதுக்கு வேண்டியது வாங்கி கொடுக்கணும். ஏன் அழகு சாதனங்கள் வேணும் அப்படின்னா, இவன் கணவனாகிய இவன் அந்த பெண்ணை அழகுபடுத்தி பார்க்க விரும்புகிறான். உன்னுடைய அழகு எனக்கு மட்டும்தான், வேற யார் பார்வைக்கும் இல்லை என்கிற ஒரு தனி உரிமை அதுல இருக்குன்னா கூட அவளை அழகுபடுத்தி பார்க்க அவன் விரும்புகிறான். அதனால அதெல்லாம் வாங்கி கொடுக்குறானா அப்படின்னு லிஸ்ட் போடுறார். அப்படி ஒரு அர்த்தத்துல தான் நான் அதை பார்க்கிறேன். இந்த பாடல்களை ஒவ்வொரு வரியா பார்ப்போம். அதனால கண்ணன் என் காந்தன் சொன்ன கணவன், தலைவன், அரசன். இங்க கணவன்கிற பொருள் தான் பொருத்தமான தலைப்பு. அதனால காதலன் காதலி என்கிற நிலையிலிருந்து கணவன் மனைவி என்கிற உறுதிப்பட்ட உறவுக்கு வந்து விட்டார்கள் ரெண்டு பேரும். அதைத்தான் இந்த பாடல் காட்டுகிறது. இது பக்தி நிலையில நாம எப்படி எடுக்கணும்? ஒரு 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 இப்ப கணவன் காதலன் காதலின்னு இருக்காங்கன்னா பொதுப்பட அது உலகுக்கு தெரியாம அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள வச்சுக்க கொள்ளக்கூடிய உறவா இருக்கு. அதுக்கு எதிர்ப்பு வரலாம், அது வேண்டாம்னு தடுக்கப்படலாம், அந்த ஒரு ஆபத்து அதுல இருக்கு. அப்படி இல்லாம பெற்றோர் ரெண்டு பக்கத்திலையும் பெற்றோர் சம்மதித்து அவர்கள் விவாகமும் நடந்து விடுகிறது. இப்போ அது ஒரு சேஃப் ஓப்பன் ரிலேஷன், அதாவது ஒரு பாதுகாப்பான எல்லோருக்கும் தெரிகின்ற சமுதாயத்தால் ஏற்கப்பட்ட ஓர் உறவு. காதலன் காதலி என்று சொல்லும் பொழுது அந்த ஒரு வெளிப்படைத்தன்மை அதுல இருக்காது. கண்ணனின் காந்தன் என்று சொல்லிவிட்டால் எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சு போச்சு, இவள் கிருஷ்ண பக்தை. அந்த அளவுக்கு இவளுடைய கிருஷ்ண பக்தி உச்சத்துக்கு போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். கண்ணன் என் காந்தன். இந்த கண்ணன் என் காந்தன் என்கிற நிலையை நம்ம யார்கிட்ட பார்க்கிறோம் அப்படின்னா ஆண்டாள்கிட்ட தான் பார்க்கிறோம். எப்படி அவள் சின்ன வயசுல கண்ணனை பற்றின கதைகளை எல்லாம் பெரியாழ்வார் அவளுக்கு எடுத்து சொல்லுகிறார். அதை வந்து அந்த குழந்தை ஒரு கதை மாதிரி கேட்டுக்கல, அது அவளுக்கு 100க்கு 200 நிஜமா இருக்கு. அவள் மனசுல பதிந்து விடுகிறது, நான் கண்ணனையே மனம் முடிப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு அவள் உள்ளத்திலே கண்ணன் மீது காதலை வளர்த்து கொள்ளுகின்றாள். அப்போ அவளுக்கு கொஞ்சம் வயசான உடனே, அந்த காலத்துல வயசுனா என்ன, ஒரு 10 வயசுனா கூட பார்த்துருப்பாங்களா இருக்கும். அப்ப அந்த குழந்தை சொல்றது, நம்ம பார்வையில குழந்தை, அவங்க பெரிய பொண்ணு. அந்த பொண்ணு சொல்றா, ஆண்டாள் சொல்றா, மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழகில்லேன். ஏன்னா நீங்க வந்து இப்ப கல்யாணம் இன்னாருக்கு இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு வீட்டுலயும் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, நல்ல குடும்பம், உங்க குடும்பத்துக்கு ஏற்ற குடும்பம் அப்படின்னு தரகதில்லை, உறவுக்குள்ளே ஒருத்தர் சொல்லுவார். அது அந்த காலத்துல எல்லாம் அப்படி முறைப்படி நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்ப வீடு பார்க்கறதுக்கும் புரோக்கர், நிலம் பார்க்கறதுக்கும் புரோக்கர், கல்யாணம் பார்க்கறது, கல்யாணத்துல பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி விடுறதுக்கும் புரோக்கர். அது இல்லை. அப்ப அந்த ரெண்டு குடும்பங்கள் அளவுல சொந்தக்காரர்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றாங்க, இது நல்ல பொண்ணுப்பா, உன் பையனுக்கு ஏத்த பொண்ணு, நீ முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பேசுவது. இவ சொல்றா, ஆண்டாள் சொல்றா, மானிடவர்க்கென்று பேச்சுப்படில். ஏன்னா நீங்க வந்து இவளுக்கு இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நீங்க பேசினாலே நான் உயிர் வாழ மாட்டேன்ட்டேன், போதுமா? மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன், என்னால வாழவே முடியாதுன்ட்ட. எவ்வளவு ஒரு புரட்சி அந்த காலத்துல. ஏன்னா எப்படிமா ஒரு பொன் குழந்தை உன்னைய கல்யாணம் பண்ணிக்காம வச்சுக்கிறது, யாருக்காவது ஒருத்தருக்கு பண்ணி கொடுக்கணுமேம்மா. நான் கண்ணனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். ஐயோ அது நடைமுறைக்கு வருமாம்மா, கண்ணன்ட்ட பக்தி பண்ணணும் வேண்டாங்கள, அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு எங்க கொண்டு போய் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, நீ அவன் எப்படிமா வருவான்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் தான் எனக்கு கணவன், வேறு யாரையும் அந்த இடத்துல என்னால நீங்க பேசுறத கூட கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் அவர் தான் அவர் வாரணமாயிரம்னு அவள் கனவுலேயே கண்ணன் வந்து என் கைப்பிடித்தான் என்று சொல்லி அந்த விவாக சடங்குகள் ஒவ்வொன்றும் சொல்ற, எல்லா சடங்குகளும் நடக்கிறது. அதுல இந்த கோதை ஆண்டாள் என்கிற மணப்பெண்ணுக்கு மணவாளனாக கண்ணனே வருகின்றான். எல்லாம் கனவுல தான். அப்படின்னாலும் அது நனவை விட உண்மையாய் இருக்கின்ற தெய்வீக கனவுங்கிறதுனால நனவுல வேற யாரையும் அண்ட விட மாட்டேங்கிறான். அப்புறம் என்னாச்சுன்னா ஸ்ரீரங்கத்துக்கே போய் அப்படியே பெருமாளோட ஐக்கியமாகி விடுகிறாள். இப்ப கண்ணன் என் காந்தன் அப்படின்னா கணவன்.
இந்த பஜனை எல்லாம் முடிஞ்ச உடனே இந்த கோஷ்டி இது சொல்லுவாங்க, ஒரு கோஷம். என்ன கோஷம்? அதுல ஒரு இதுல வந்து இந்த காந்தன் வரும். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. அந்த இடத்துல காந்தன ஜானகியின் கணவனாகிய கணவனை நினைவு செய்வோம், ஸ்மரணம்னு நினைப்போம். ஜானகி காந்த ஸ்மரணம், உடனே எல்லாரும் ஆடியன்ஸ் ஜெய் ஜெய் ராம ராம. அதே மாதிரி வள்ளி தேவசேனா காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியம். அப்போ கணவன், காந்தன்ன கணவன். பெருமாளுக்கு ஒரு பேர் லக்ஷ்மி காந்தன். லக்ஷ்மி காந்தன்னா லக்ஷ்மியின் கணவன். உமாபதி உமையின் தலைவன், உமையின் கணவன். ஸ்ரீபதி ஸ்ரீ ஆகிய லக்ஷ்மியின் தலைவன். அப்படி அப்ப காந்தன்னா கணவன். அப்ப காதலன்கிற நிலையிலிருந்து உயர்ந்து கணவன் ஆகிவிட்டான். இப்ப எல்லாருக்கும் ஒரு இளைஞர்களுக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, காதலன் காதலின்னா அதுல இருக்கிற ஒரு த்ரில் கணவன்னா வந்துடாது. என்ன நிச்சயமாய் போயிடும். நானும் நீயும் உனக்கு நான் எனக்கு நீங்கிறது உறுதியாகி போச்சு. அப்போ ஒரு பழக்கம், ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட். இதுனா ஏதோ ஒரு த்ரில் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இல்லை, அது நிறைவு பெறணும். அது காந்தன் ஆகும் பொழுதுதான். காந்தா, காந்தன்கிறதுக்கு பெண்பால் காந்தா. சரி, அப்போ அவன் என்ன செய்யணும்? காந்தன் கணவன் மனைவியினுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யணும். கனிகள் கொண்டு தரும் கண்ணன் கற்கண்டு போல் இனிதாய். இனிய கனிகளை கற்கண்டு போல இனிப்பு சுவையுடைய பழங்களை கொண்டு வந்து கொடுப்பான் சாப்பிடுவதற்கு. அது ஏற்கனவே அந்த தீராத விளையாட்டு பிள்ளையில அங்க கனிகள் கொண்டு வந்தான். என்ன செஞ்சான்? சாப்பிட விடலை நிம்மதியா. தட்டி பறிச்சான், உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தருக்கு கொடுத்தான். அப்படியெல்லாம் குறும்பு பண்ணினான். இங்க அப்படி இல்லை, கொண்டு வரான், எல்லாருக்கும் அதை வச்சு சாப்பாடு பண்ணி கொடு அப்படின்னு கொடுக்குற மாதிரி உணவு, வேண்டிய உணவை கொண்டு வருகிறான். அப்புறம் பனி செய் சந்தனமும் பின்னும் பல்வகை அத்தர்களும். பனி செய்னா குளிர்ச்சி தருகின்ற சந்தனம், பல்வகை அத்தர்கள், அத்தர்ன்னு சொன்ன வாசனை திரவியங்கள், அதுல பல வகைகளாம். குனியும் வான்முகத்தான். வான்முகம் அப்படின்னா வாழ் அப்படின்னா ஒளி வீசுகின்றன்னு அர்த்தம். குனியும்னா வளைந்த, வளைந்த ஒளி வீசுகின்ற முகத்தை உடைய கண்ணன் குலவி நெற்றியிலே இனிய பொட்டு இடவே. அவனே மகிழ்ச்சியோடு அவளுக்கு நெத்தியில திலக்கம் வச்சு விடுறானா. அப்படி குலவி அன்பை காட்டி நெற்றியிலே இனிய பொட்டு இடவே என்ன கொண்டு வந்தான்? வண்ணம் இயன்ற ஜவ்வாதும் கொண்டு வந்தானாம்.
வெறும் சாதாரண குங்குமம் இல்லை, ஜவ்வாது, அந்த வாசனையோடு கூடிய ஜவ்வாதும் கொண்டு வந்தான். அப்புறம் எப்படியெல்லாம் அழகுபடுத்தி பார்க்க விரும்புகிறான்? அந்த காலத்து ஃபேஷன் இப்ப என்ன விரிச்சு போட்டுக்கணும் முடிய. முந்தியெல்லாம் பெண்ணுக்கு முடி விரிச்சே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது என்னடான்னா இப்ப அதுதான் அப்படிதான் போட்டுக்கணும். பின்னிட்டு போனால் கார்பரேட் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணி தலை பண்ணிட்டு போனால் வேலைக்கெல்லாம் வேணான்றுவானா. அதனால இப்ப என்ன செய்யறாங்க, கொண்டை முடிப்பதற்கே மனம் கூடும் தைலங்களும். தைலம் அப்படின்னா எண்ணெய், தைலம் அப்படின்னு தமிழ் வடிவில் அப்படி கொடுக்குறார். தில் அப்படின்னா எள்ளு, அதுலேருந்து வரக்கூடியது தைலம். நல்லெண்ணெய். ஆனால் நல்லெண்ணெய் மட்டுமில்லை, எல்லா எண்ணெயும் குறிக்கும். இங்கே குறிப்பா வாசனை தைலங்கள். தைலங்கள் கொண்டை முடிப்பதற்கே மனம் கூடு தைலங்களும் வண்டு விழியினுக்கே கண்ணன் மையம் கொண்டு தரும். எப்படி எல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிட்டாங்கன்னு பாருங்க. கண்ணில் இப்பயே தானே போடுறாங்க, என்ன கீழே போடுறது, கீழே இல்லையா, அந்த மேலெல்லாம் போடுறாங்களாம். மேல் இமையில போடணும், அப்புறம் அந்த இமை மூடினா அந்த பகுதியில போடணும், அப்புறம் இதை நம்ம ட்ரிம் பண்ணிக்கணும், என்னென்னமோ அதுக்கு வேண்டியதெல்லாம் கொண்டு வந்து வாங்கி கொடுக்குறானா. என்னது சொல்றது, கண்ணனுக்கு அவனுடைய கஜானா ரொம்ப பெருசு, அதனால எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தான். இன்றைக்கு ஒரு பெண்ணை வந்து விருப்பப்படி வேணுங்கிறத வாங்கிக்கோன்னு ஒரு பெரிய ஷாப்பில் கொண்ட மாலில் கொண்ட விட்டா இவனுடைய டெபிட் கார்டு தான் கிரு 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 கிருன்னு போகும். சரி, கொண்டு வந்துட்டான். என்ன கொண்டு வந்துட்டான்? வண்டு விழியினுக்கே, வண்டினை போன்ற கருத்த கண்களுக்கு கண்ணன் மையம் கொண்டு தரும், கண்ணில் போட வேண்டிய மை கொடுக்கிறான். தண்டை பதங்களுக்கே செம்மை சார்த்து செம்பஞ்சு தரும். காலில் வண்ணம் தீட்டிக்கொள்ளும், அதை வந்து செம்பஞ்சு தீட்டுவதுன்னு சொல்லுவாங்க. அதாவது செம்பஞ்சு குழம்புன்னு அதுல சில திரவியங்கள்லாம் சேர்த்திருப்பாங்க. அது வச்சு விட்டா சிவப்பம் இது வச்ச மாதிரி நம்ம மெஹந்தி எல்லாம் வச்சுக்கிறோம்ல அந்த மாதிரி செம்பஞ்சு குழம்பு. அதை பஞ்சுல தோய்த்து அழகா வச்சுப்பாங்க போல் இருக்கு. அதனால அந்த செம்பஞ்சு குழம்பு, அந்த குழம்பு கொண்டு வந்து வாங்கி கொடுக்குறானா. தண்டை பதங்களுக்கே, தண்டை அணிந்த பாதங்களில் செம்பஞ்சு குழம்பை பூசி விடுவதற்காக அதுக்கேற்றது செஞ்சு கொடுக்குறான். இப்படியெல்லாம் அவன் செய்து கொடுப்பதனால் பெண்டீர் தமக்கெல்லாம் கண்ணன் பேசரும் தெய்வமடி. இப்ப பெண்டீர் தமக்கெல்லாம்னு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவனுக்கு தான் 16,000 மனைவிமார் இருக்காங்களேன்னா.
இதுதான் நமக்கு வந்து வெளியில எப்படி சொல்றாங்க அப்படின்னா, 16,000 பேரை அவர் கல்யாணம் பண்ணி கொண்டார். யார் இந்த 16,000 பேர் அப்படின்னா, நரகாசுரனை வதம் பண்ணும்போது அவன் கைது பண்ணி வைத்திருந்த அந்த பெண்கள். இப்போ அவர்களுக்கு விடுதலை கிடைச்சாலும் பழையபடி அவர்களுடைய பெற்றோரோ கணவன்மாரோ ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. நீ அந்நியனுடைய சிறையில இருந்துட்டு நீ எங்களுக்கு வேண்டான்ட்டாங்க. இப்ப நாங்க எங்க போவோம்னு அந்த அபலை பெண்கள் அலறிய போது, சரி நானே பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்னு வச்சுக்கிட்டா அது இன்னொரு ஆண் வந்து இந்த பெண்களெல்லாம் நல்ல எண்ணத்தோட வச்சா கூட அது சரி வராது. அதனால இது கல்யாணம் பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது, மனைவின்னு ஆயிட்டா அப்ப யாரும் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. 16,000 பேரையும் பண்ணி கொண்டான். இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, அந்த 16,000 பெண்களுக்கும் அந்த அபலை பெண்களுக்கு, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு அவன் வாழ்வளித்து பாதுகாப்பு கொடுத்தான். அக்கா ஒவ்வொருத்தருக்கும் கணவனா அவன் எப்படி இருந்தான் அப்படின்லாம் அது என்னமோ சொல்றாங்க அவருடைய தெய்வீகம். அது வந்து அப்படி தெய்வீகமா நிஜமா ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஒரு கண்ணனா தன்னோட யோக சக்தியால் 16,000 கண்ணன்களாக அவர் பிரிந்து ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் அவர்களை சந்தோஷமா வச்சிருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படியோ தெரியாது. விஷயம் என்ன அப்படின்னா, சமுதாயத்துல ஆதரவில்லாதிருந்த பெண்களை அவன் காப்பாற்றினான். அதுதான் நினைக்கிறதுக்கே நல்லா இருக்கு. ஆஹா, அவரை வந்து ஸ்திரீலோலன், பெண்கள் பின்னாடி போறவன்கிற மாதிரி சொல்றாங்க. அது அல்ல, பெண்களை மதித்து காப்பாற்றியவன் அவன். சரி, பெண்டீர் தமக்கெல்லாம் கண்ணன் பேசரும் தெய்வமடி. அப்ப எப்படியோ எங்களை காப்பாத்திட்டப்பா, எங்களுக்கு கவலையும் இல்லை. இப்போ உன்னுடைய மனைவிங்கிற ஒரு அந்தஸ்தை வேற எங்களுக்கு கொடுத்துட்ட. அதனால் அந்த அவன் சிறையில இருந்த எங்களை அதுக்காக தப்பா நினைக்காம எங்களை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய், எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சொல்லி அந்த பெண்கள்லாம் அவங்கள நினைக்கிறாங்களாம். அதனால பெண்டீர் தமக்கெல்லாம் கண்ணன் பேசரும் தெய்வமடி. அப்புறம் குங்குமம் கொண்டு வரும் கண்ணன் குழைத்து மார்பெழுத. இங்க குங்குமம் என்று சொன்னது நெற்றி பொட்டுக்குல்ல, மார்புல வரைந்து கொள்வார்களாம், அதுல டிசைன் போட்டுக்கிறதுக்கு. அதுக்கு வந்து குங்குமம் கொண்டு வருகிறானா, குழைத்து மார்பு எழுத. அப்புறம் இது மாதிரி நிறைய வேண்டி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் அந்த அழகுபடுத்தி கொள்ள அல்லது அமைதியான ஆடைகள் வாங்கி அணிய அதுக்கெல்லாம் பணம் வேணும்ல. அதனால சங்கையில்லாத பணம் தந்தே. சங்கை அப்படிங்கிற சொல்லுக்கும் பல பொருள் இருக்கு. சங்கை அப்படின்னா அச்சம்னு ஒரு அர்த்தம் இருக்கு, ஐயம் சந்தேகம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தம் அந்த மாதிரி இன்னும் சில அர்த்தங்கள் இருக்கு. அது எதுவும் இப்ப கிடையாது. இப்ப என்ன அர்த்தம்னா அளவு, சங்கையில்லாத பணம்னா அளவில்லாத பொருள், அவனுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோ அப்படின்னு கேட்கறதெல்லாம் கொடுக்குறேன்ட்டான்.
இவங்களுக்கு தான் லிஸ்ட் போட முடியல, அவன் எவ்வளவு வேணா கொடுக்கிறேன்னு சொல்லிட்டானா. சங்கை இல்லாத பணம் தந்தே தழுவி மையல் செய்யும், தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றான். பங்கம் ஒன்று இல்லாமல் முகம் பார்த்திருந்தால் போதும். எந்த குறையும் இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல், வேற எண்ணமே இல்லாமல் அவன் முகத்தை பார்த்துட்டே இருந்தா போதும், வாழ்க்கையில வேற ஒண்ணுமே வேண்டாம், பார்த்தால் பசி தீரும். என்ன சொல்றா? மங்களம் ஆகுமடி பின்னோர் வருத்தம் இல்லையடி. இதுல நாம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, மேலோட்டமா பார்த்தா கணவன் மனைவிக்கு பொறுப்பு எடுத்துக்கொண்டு உணவு முதலிய வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளையும் அப்புறம் அலங்காரம் செய்து கொள்வது போன்ற கூடுதலான இந்த அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற இல்லையா, அந்த இன்பத்துக்குரிய பொருட்களையும், பொருள் என்பது அர்த்தம் என்பது வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள், உணவு, உடை, தங்கியிருக்கும் இடம், நோய் வந்தால் மருத்துவ உதவி, இதுகளெல்லாம் கொடுக்கறது கட்டாயம் கொடுத்தாகணும், ஒரு மினிமம் செய்யப்பட வேண்டிய ஒன்று. இதை அர்த்தம் அல்லது பொருள்னு சொல்றோம். அதையும் கொடுக்கணும் கணவன். அதுக்கு மேல காமம், இன்பத்துக்குரிய பொருட்கள், சுக ஜீவனத்துக்கான பொருட்களையும் கொடுத்தா இந்த மனைவி சந்தோஷமா இருப்பாள், அதையும் கொடுக்கறான். அப்புறம் அவனை பார்த்தா எப்படி இருக்கு? மங்களம் ஆகுமடி. அப்ப இந்த அர்த்தம், காமம், பொருள், இன்பம், இது மட்டும் வாழ்க்கையில நமக்கு கிடைச்சா போதுமா அப்படின்னு அந்த தெய்வங்கிற நிலைக்கு அவனை எப்போ அவன் உயர்வதை பார்க்கிறோம், அவன் முகத்தை பார்த்துட்டு இருந்தாலே மங்களமாகிறது அப்படின்னா அந்த திரு உருவம், அந்த தோற்றம் தெய்வீகத்தை கொடுக்கின்றது. அந்த தெய்வீக பொலிவு, கண்ணனின் தெய்வீக பொலிவு அவனையே பார்த்திருக்கின்ற பக்தர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் தருகின்றது. இறைவனை சேவிக்கின்றவர்களுக்கு, கண்டு களித்து இருப்பவர்களுக்கு இந்த பொருளும் இன்பமும் மட்டுமல்ல, மீதி ரெண்டு என்ன இருக்கு? தர்மம் அல்லது அறம், அப்புறம் மோக்ஷம் அல்லது வீடு பேறு. அதனால இந்த புருஷார்த்தம் அல்லது மனித வாழ்க்கையில் அடையப்பட வேண்டியவற்றுள் பொருள் இன்பம் மட்டுமல்லாமல் அறத்தையும் ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் மோட்சத்தையும் தருபவனாக ஸ்ரீகிருஷ்ணன் திகழ்கின்றான். அதுதான் கண்ணன் என் காந்தன் என்பதன் பொருள்.
ஜென்ம ஜென்மமாக நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த உயிர் முழுசுக்கும் தலைவன் அவன்தான். நமக்கு அவன் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றான். அவனையே நம்பி இருக்கக்கூடிய இந்த உயிரானது, ஜீவனானது ஒரு பெண் ஆக நினைக்கப்படுகின்றது. இந்த ஜீவனுக்கு வேண்டியது அனைத்தையும் கண்ணன் தருகின்றான். இறுதி தன்னையே தருகின்றான். அந்த தெய்வீக பெருநிலையை தருகின்றான். அது வரையிலும் அந்த வீடு பெருங்கிறது என்ன, இறைநிலை தானே. அது வரையிலும் எல்லாவற்றையும் தருகின்றான். அதனால கண்ணன் என் காந்தன் என்று வாழ்க்கையிலே நமக்கு தேவையான அனைத்தையும் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு மூன்றையும் தரக்கூடிய இறைவனாக நினைப்பது என்று இந்த கண்ணனின் காந்தன் என்பதை அடியேன் புரிந்து கொள்கின்றேன். அன்னையினருள். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய். ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.